சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
ஒடிசாவின் புரியில் இருக்கும் கடற்கரையோர ரெசார்ட்டில் உணவுடன் ஜெகநாதர் கோவில் பிரசாதம் பரிமாறப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசாவின் புரி நகரில் ஜெகநாதர் கோவில் இருக்கிறது. இங்கு கடவுளுக்கு படைக்கப்பட்ட மகா பிரசாதத்தை பக்தர்கள் மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். மிகுந்த பக்தி மற்றும் மரியாதையின் காரணமாக மகா பிரசாதத்தை தரையில் உட்கார்ந்தபடி பக்தர்கள் சாப்பிடுவது சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஒடிசாவின் பூரி நகரில் இருக்கும் ஒரு தங்கும் விடுதியில் மகா பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது தொடர்பான வீடியோவில் டைனிங் டேபிளை சுற்றிலும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உட்கார்ந்துள்ளனர். அவர்களுக்கு பூரி ஜெகநாதர் கோவில் மகா பிரசாதத்தை ஒரு அர்ச்சகர் பரிமாறுகிறார். அப்போது ஒருவர் அர்ச்சகரிடம் இது போன்று செய்வது ஏன் என்று கேள்வி எழுப்புகிறார். இந்த வீடியோவை பார்த்து பக்தர்கள் அதிருப்தி அடைந்தனர். இதையடுத்து ஜெகநாதர் கோவில் நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் இறைவனின் தெய்வீக மகா பிரசாதமானது அன்ன பிரம்மாவின் வடிவமாக வழிபடப்படுகிறது. இந்த பிரசாதத்தை தரையில் உட்கார்ந்துதான் சாப்பிட வேண்டும் என்ற நடைமுறை நீண்ட காலமாக பின்பற்றப்படுகிறது. எனவே யாராக இருந்தாலும் மேஜையில் உட்கார்ந்தபடி மகா பிரசாதத்தை சாப்பிடும் செயல்களை தவிர்க்க வேண்டும். புரியில் இருக்கும் ஹோட்டல்கள் இதுபோன்று செய்யக்கூடாது என அறிவுறுத்த வேண்டும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.